நமது தமிழ்24 கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
போன டைம் வீடியோல நிறைய பேர் வந்து வேற லெவல் பண்ணிட்டீங்க. நிறைய வண்டிகள் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸாக வாங்கியிருக்கீங்க. ஜேஜே கார்ஸ்ல ஒரு 10 ரூபா 20 ரூபா அதிகமா இருக்குங்கிற மாதிரி கமெண்ட்ல வந்து நிறைய பேர் சொல்றாங்க. காரணம் ரீசன் என்ன?
I'm taking shots at the enemy. I'm gonna make it to the top, leave a legacy.
எடுத்த உடனே ஸ்டார்ட் பண்ணி போகிற மாதிரியா தான் இருக்கும். ஒர்க் ஷாப்பில் நிப்பாட்டிக்கிட்டு வேலை பார்த்தோம் இந்த மாதிரி சோழிக்கு இடம் இருக்காது. யூடியூப்ல தான் அதிக வண்டி கொடுத்துருக்கோம். காரணம் குவாலிட்டிக்காக வண்டி தான்.
கண்டிப்பா ஒரு ஓனர் டவேரா கிடைக்கிறதே கண்டிப்பா ரேட் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப டிமாண்டான வண்டி.
நம்மகிட்ட இருக்கு, ஜேஜே கார்ஸ்ல இருக்கு.
வண்டி ரொம்ப
Shots, they're too toxic, need to take the noose off.
அடுத்து எனக்கு எர்டிகா தான் வேணும்னு கேட்குறவங்களுக்கு எர்டிகாவும் ஜேஜே கார்ஸ்ல இருக்கு.
எல்லாம் ரீஸ்டோர் புது வண்டி மாதிரி எல்லாமே பார்த்தாச்சு. வண்டி எடுத்தால் ஓட்டுறதான்.
வண்டி இனோவானா எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கும். அப்படி கட்டு மட்டுமா வண்டி வந்து நிக்கி.
ஆமாம், நீ
Don't wanna test your luck with me.
Hello friends, இன்னைக்கான வீடியோவில் நம்ம JJ கார்ஸ் ராஜபாளையம் தான் வந்திருக்கோம். இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா ராஜபாளையத்துல இருந்து இது மதுரை மெயின் ரோடு சொல்லுவாங்க. மதுரை மெயின் ரோட்ல கரெக்டான லொகேஷன் சொல்லியிருக்கேண்ணா.
மதுரை மெயின் ரோடு ராஜபாளையம், அவ்வளோதான்.
அவ்வளோதான், அங்கதான் வரணும். ஸோ உங்களுக்கு லொக்கேஷன் Contact Number எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ல வந்துருக்கு. ஆனால் போன டைம் போட்ட வண்டி எதுவுமே இந்த டைம் அப்டேட்ல இல்லை. எல்லா வண்டியுமே கிட்டத்தட்ட
ஆமாம், அதே வண்டி போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 7 வண்டி 8 வண்டி கிட்ட போயிடுச்சு.
சந்தோஷம். அதே மாதிரி நம்ம கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கேட்டது ஜேஜே கார்ஸ்ல ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கு, ஒரு 20,000 ரூபா அதிகமா தெரியுதுங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி இருக்கும். 60 அதிகங்கிறது இருக்கட்டும். நேரில் வந்து நம்ம அதை நேரில் தானே பார்த்து நம்ம பண்ண முடியும். பொருளே கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது, நெகசூல் பண்ண முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
குவாலிட்டி பாருங்கள், நீங்கள் இப்போ வீடியோவில் பாருங்கள், எந்த வண்டியுமே குறை சொல்கிற மாதிரி இருக்காது.
இல்ல அது அது எல்லா வண்டியுமே நம்ம பார்க்கும்போது
எல்லாமே பக்காவாக இருக்கும். எடுத்த உடனே ஸ்டார்ட் பண்ணி போகிற மாதிரியா தான் இருக்கும். ஒரு ஷாப்பில் நிப்பாட்டிக்கிட்டு வேலை பார்த்தோம் இந்த மாதிரி சோழிக்கு இடம் இருக்காது. எல்லாமே பக்காவாக இருக்கும் வேலை.
இடம் இருக்காது. அதனாலதான் போன டைம் போட்ட அப்டேட்ல எந்த வண்டியுமே ரிப்பீட் இல்லை. எல்லாமே மேக்சிமம் வந்து கிட்டத்தட்ட ஷோல்டர் பண்ணிட்டீங்க.
ஆமாம், 7-8 வண்டியை கொடுத்தாச்சு.
சூப்பர், நான் சந்தோஷம். அதே மாதிரி ஃபைனான்ஸ் வந்து கேட்பாங்க. ஃபைனான்ஸ் மேக்சிமம் எவ்வளோ சின்ன அமௌண்ட் கையில இருந்தா நம்மகிட்ட வந்து வண்டி வாங்கிக்கலாம்.
நம்ம மேக்ஸிமம் அந்த லேட்டஸ்ட் வண்டியிலலாம் ரொம்ப ஒரு 50 ரூபா இருந்தாலுமே நம்ம வந்து 50 ரூபா 60 ரூபா 1 ரூபா ஹை பட்ஜெட்டுங்கும் போது நம்ம லிமிட்டடில் ஒரு 80-90% லோன் பண்ணி கொடுத்துறோம்.
அவ்வளோ இருந்தாலே போதும், பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம்,
ஸோ வீடியோஸ் வந்து தொடர்ந்து வந்து பாருங்க. எதுக்கு ரேட் அதிகம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ல கீழே வந்து high rate high rate high rate. அதுதான் அண்ணாட்ட வந்து நான் தெளிவாக கேட்டுட்டேன். அதுக்கு அவங்க வந்து டீட்டெயிலும் சொல்லிட்டாங்க எதனால ரேட் அதிகம். அதே மாதிரி இங்க ஆல்ரெடி வந்து வாங்கின கஸ்டமரோட ஃபீட்பேக் எல்லாமே கேட்டோம். இப்போ கூட ஒரு கஸ்டமர் அவங்ககிட்ட கூட கேட்டிருந்தோம்.
நம்ம யூடியூப்ல தான் அதிக வண்டி கொடுத்துருக்கோம். காரணம் குவாலிட்டிக்காக வண்டி தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மதுரையிலேருந்து எடுத்திருக்கோம். மதுரையிலேருந்து 3 வண்டி கொடுத்துருக்கு.
மதுரைக்கு சூப்பர்
ஆந்திரா பார்டர்லேருந்து இங்கே வந்து வண்டி எடுத்து போனாங்க போன வீடியோ பார்த்துட்டு.
சூப்பர் சூப்பர். போன டைம் இந்த போஸ்ட் குருசர் ரெண்டு வண்டி போடுங்க, அதான் ஆந்திரா போயிருக்குதோ.
ஆமாம், அதுதான் ஆந்திரா போயிருச்சு ஒரு வண்டி.
சூப்பர் சூப்பர்.
ஆந்திரா பார்டருக்கு போயிருச்சு அந்த வண்டி.
ஸோ ஏன்னா குவாலிட்டின்னு ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா எங்க இருந்தாலும் வருவாங்க அப்படிங்கிறதுக்கு ஜேஜே கார்ஸ் வந்து ஒரு உதாரணம் சொல்லலாம். ஏன்னா எங்க இருந்து ஆந்திரா பார்டர் எங்க இருக்கு, அங்க இருந்து இங்க வந்து வண்டி வாங்கியிருக்கிறாங்க
மதுரை திருப்பரங்குன்றத்துக்கு 3 வண்டி கொடுத்துருக்கு போன வீடியோவில்.
திருப்பரங்குன்றத்துக்கு. சூப்பர் சூப்பர், சந்தோஷம்.
அவ்வளோ அங்கே இல்லாத வண்டியாக இங்கே வந்து பார்க்குறாங்க. குவாலிட்டி இருக்கும், விலையை நெகசல் இருக்கும். மதுரையோட நம்ம மார்க்கெட்டு ரொம்ப கம்மி தான்.
இப்போ சொல்கிற ப்ரைஸ் கிடையாது, அப்படிதானே? நம்ம நேரில் வந்து உட்காந்து பேசி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம், பேசி பண்ணி கொடுத்துடலாம்.
ஒரு சில வண்டி கஸ்டமரோட வண்டிலாம் இருக்கும், அது கொஞ்சம் கஸ்டமர் வந்து கண்டிப்பாக அதிகமாக தான் சொல்லுவாங்க. அதையும் உங்களுக்காக பேசி வந்து வாங்கி கொடுப்பாங்க.
ஆமாம், நேரில் வச்சு நம்ம பேசி நெகசல் பண்ணி கொடுத்துடலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. என்னென்ன வண்டி இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக பார்த்துலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜேஜே கார்ஸில் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற வண்டினா சொல்லுங்க டீட்டெயில்.
Swift ZXI plus single owner, 2016 model. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4 டயரும் புது டயரில் இருக்குது.
புது டயர் போட்டிருக்கோம், பெட்ரோல் தான்.
ஆமாம், பெட்ரோல் தான்.
என்ன ரேட்டு கேட்குறோம்?
ஆமாம், இது நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 5,20,000 ரூபா கேட்டுட்டு இருக்கு.
அதுவும் நெகோஷியபிள் தான். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தால் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, அதை நல்லா ப்ரைஸ் பண்ணி விட்றலாம்.
போன டைம் வீடியோவில் நிறைய பேர் வந்து வேற லெவல் பண்ணிட்டீங்க. நிறைய வண்டிகள் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸாக வாங்கிருக்கீங்க. இந்த வண்டி பெட்ரோலுங்கும் போது உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கம்மியாக வரும். ஸோ குயிக்காக கால் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு பேசி பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வண்டி வாங்கிக்கோங்க. அடுத்த வண்டி பார்க்கலாமா?
ஆ வாங்க. இதுவுமே ஒரு மாருதி ஸ்விஃப்ட்டு 2015 மாடல்.
இது டிசைரு 15 வண்டி.
விடி
எப்படின்னா பளபளன்னு அப்படியே விட்டுருக்கீங்க, தெளிவாக இருக்கு.
வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஆமாம், ஃப்ரண்ட் 2000மே புது டயர் தான்.
ஃப்ரண்ட் ரெண்டு புதுசு. ஓகே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இன்டீரியர் சீட் கவர்லாம் நம்ம தான் அடிச்சு போட்டிருக்கோமா? சீட் கவர்லாம் புதுசாக இருக்கு.
ஆமாம், புதுசாக இருக்கும், எல்லாமே புதுசாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 5,20,000 ரூபா தான்.
ஓகே.
அதே விலை தான் இதுக்கும் கேட்குறோம்.
இது டீசலா பெட்ரோலா?
இது டீசல் விடிஐ.
டீசல் வண்டி, அதை சொல்லிடுங்க.
ஆமாம், ஓனர் செகண்ட் ஓனரில் இருக்குது.
டிசைர் ஆனால் அவ்வளோ குவாலிட்டியாக நீங்கள் வந்து பார்க்க முடியும், அவ்வளோ குவாலிட்டியாக வந்திருக்கு. இதுக்கு ரேட் என்ன சொன்னீங்க?
5,20,000 ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, பார்த்து கொடுத்துடலாம், ஒன்றும் முறை குறைச்சி.
அதுவும் கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்த வண்டி BMW.
இது வந்து ஓனியஸும் பாட்டி இருக்குது.
அதான் ஜேஜே கார்ஸோட
ஓனியஸ் இருக்குது. இது இப்போதைக்கு கொடுக்குற மாதிரி இல்லை, பார்த்துக்கலாம்,
கேளுங்க, நல்ல ரேட் வந்தால் கொடுத்துருவாங்க. அப்படிதானண்ணா? கொடுத்துடலாம்ல?
அது பார்த்துக்கலாம்.
சரி, ஓகே. அடுத்த வண்டினா
இது வந்து ஹுண்டாய் சாண்டபி 2014 மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குது.
லேட்டஸ்ட் டைப்பு
ஆமாம், இது ஒரு லக்ஸுரி காரு, 7 சீட்டு.
7 சீட்டர்.
ஆமாம் ஆமாம், நான் பார்க்க கிரிட்டா மாதிரியா இருக்கும். ஹுண்டாய் சாண்டபிலே செகண்ட் டைப்பு.
ஆனால் வண்டியை பார்த்தா இனோவா ஹை கிராஸ் பார்த்த மாதிரி இருக்கு, அப்படியே பிரம்மாண்டமா இருக்கு.
ஆமாம், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வண்டியும் நல்லா சொகுசான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 8,50,000 கேட்குறோம்.
ஃபைனான்ஸ் எவ்வளோ வரைக்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும்?
இது ஃபினான்ஸ் வாங்கினா ஒரு 7 ரூபா டு 7.50 பண்ணி கொடுத்துடலாம். விலையும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, நெகட்டிவ் பண்ணி கொடுத்துடலாம்.
சாண்டபிங்கும் போது உங்களுக்கு வந்து பழைய சாண்டபி வந்து 7 சீட்டரா வருமா இல்லை 5 சீட்டரா வருமா?
இல்லை, பழசுமே வந்து உங்களுக்கு 7 சீட்டு தான், இதுவும் 7 சீட்டு தான் வரும் உங்களுக்கு.
ஆனால் அந்த வண்டியை பார்த்தா ஸ்மாலா இருக்கு. இதை பார்க்கும்போது ஒரு பிக் டாய் பெரிய காரா இருக்கு,
ஆமாம், இது கொஞ்சம் ராயலாக தெரியும் உங்களுக்கு, கிறிஸ்டா மாதிரியா இருக்கும் பார்க்குறதுக்கு.
செம லுக்கா இருக்கு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப கம்மி தான் உங்களுக்கு.
ஆனால் பட்ஜெட் ரொம்ப கம்மி.
இனோவா இதுவும் கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப குறைவு.
அதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பட்ஜெட் கம்மி,
உங்களுக்கு ஃபினான்ஸுமே உங்களுக்கு 80% பண்ணி கொடுத்துடலாம்.
80% பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
செம்மையான வண்டி. இந்த வண்டியை மஸ்டா வந்து ட்ரை பண்ணுங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம்.
இந்த கார் பார்த்தீங்கன்னா நம்ம 2012 மாடல், ஓனர் தேர்ட் ஓனர் இருக்குது. இதுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா 1,68,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது.
Chennai நம்பர்லாம் கிடையாது. TN 63.
63 owner மட்டும்தான் மைனஸ் தேர்ட் ஓனர் இருக்குது. 4 டயர் பார்த்தீங்கன்னா நல்லா 90% இருக்கும்.
வண்டி பாடியுமே சூப்பரா, வண்டி பாடியுமே சூப்பரா இருக்கு.
இன்டீரியர் பாருங்கள், நீட்டாக இருக்கும். வண்டியில் ஒரு சின்ன கோடு கூட இருக்காது. வண்டி பார்த்தீங்கன்னா நியூ வெஹிக்கிள் மாதிரி இருக்கும்.
Super super.
ஆமாம் ஆமாம் ஆமாம், top Model we model தான்.
We type air bag எல்லாமே வர type. ஓகே,
இதோட விலை பார்த்தீங்கன்னா நம்ம 9,50,000 ரூபா கேட்குறோம். இது கஸ்டமர் வண்டி, நம்ம வண்டி கிடையாது.
கஸ்டமர். சரி சரி சரி.
விலையும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம்.
நேரில் வந்தால் கஸ்டமரை உட்கார வச்சு பேசி வாங்கி கொடுத்துருங்க.
ஆமாம், பேசி பண்ணி கொடுத்துடலாம்.
நல்ல ரேட்டுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கிடைக்குமா?
இதுக்கு ஃபினான்ஸ் நம்ம ஒரு 6.50 to 7 ரூபா பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்க்குறோம் என்ன,
இது அடுத்து பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா டவேரா 2016. இந்த வண்டியில் என்ன ஸ்பெஷல்னா சிங்கிள் ஓனருக்கு பக்கா ஓன் போர்டு, ஒரிஜினல் மைலேஜ் 1.30 தான் ஓடி இருக்கும்.
ஒரு ஓனர் டவேரா கிடைக்கிறதே கண்டிப்பாக ரேட்டு தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப டிமாண்டான வண்டி.
நம்மகிட்ட இருக்கு, ஜேஜே கார்ஸ்ல இருக்கு.
வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
இதுல என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்கும்?
இது ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் உண்டோ, சென்ட்ரல் லாக் வந்துடும், டச் ஸ்க்ரீன் செட்டு ஒன்று இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 7.50 கேட்குறோம் தலைவரே. நேரில் வாங்க, ஏதாவது நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம்.
அதுலேயே நெகோஷியபிள் கட்டாயம் உண்டு. பேசி வந்து கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. அது மாதிரி வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நம்மளால காமிக்க முடியல. நீங்கள் ஃபோட்டோஸ் கேட்டிங்கன்னா அவங்க டேரெக்டாக வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் அவங்க நம்பருக்கு நீங்கள் இது பண்ணாலே அவங்களே கேட்லாக் வரியா இருக்கும்.
ஆமாம், நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்டில் பண்ணி கொடுத்துடலாம்.
அடுத்த வண்டி பார்க்கலாம்.
அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து old first Santa Fe, first model Santa Fe 2012 model, second ஓனரில் இருக்குது.
first okay,
இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 4.75 ரூபா கேட்குறோம். இது டாப் மாடல் தான். இல்லை ஏர் பேக் எல்லாமே 10 மாடல் 10 ஏர் பேக் வந்துடும்.
எவ்வளோ கேட்குறோம்?
4 டயருமே ஒரு 80% இருக்குது.
அதுலேயே நெகோஷியபிள் கட்டாயம் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம் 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 ஆமாம், விலையும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, அதை நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம்.
அடுத்து பார்க்குற வண்டி ஹோண்டா மொபிலியோ
ஆமாம், இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2014 செகண்ட் ஓனரில் இருக்குது. Top model V model.
V model.
இதில் ஃப்ரண்ட்டு 2 டயருமே புது டயர் போட்டிருக்கோம், நம்ம போட்டிருக்கோம். சீட் cover நல்லாயிருக்கும்.
Okay,
பாடி லைனில் ஒரு கிராச்சஸ் கூட இருக்காது.
alloy wheel, ABS, airbag எல்லாமே வர டைப்பு.
AC சூப்பராக இருக்கும். ஆமாம், எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5.5 லட்ச ரூபா கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதுவும் பிக்சர் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம்.
இதே இதுக்கு 2014 எர்டிகா எடுக்கணும்னா என்ன ரேட் வரும்?
எர்டிகா எடுக்கணும் எப்படினாலும் 6, 6.50 வந்துடும்.
அந்த ரேஞ்ச் வந்துடும்.
ஆமாம், இது வந்து டீசல் தான் வண்டி.
டீசல் தான் அவ்வளோத்துக்கும்
இது மைலேஜ் 18க்கு 20 கிடைக்கி.
தாராளமாக கிடைக்கும்.
வண்டி குட் கண்டிஷன் வண்டி, எந்த வேலையும் பார்க்காம வச்சுக்கலாம்.
ஸோ எர்டிகா கம்பேர் பண்ணும்போது ஸ்பேஸ், இன்டீரியர் ஸ்பேஸும் நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு லென்த்தியான வண்டியும் கூட. அதே மாதிரி மைலேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக எர்டிகாவுக்கு ஈக்குவலாக கொடுக்கும். இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க.
மைலேஜ் நல்லா மைலேஜ் கிடைக்கும், 18 to 20 கிடைக்கும்.
எர்டிகாவுக்கு ஈக்குவலான ஒரு வண்டின்னு சொல்லலாம். அதை விட ஒரு ஃபுல் ஆப்ஷனோட இருக்கு. ரேட்டும் பார்த்தீங்கன்னா கம்மி பட்ஜெட் தான், 5 லட்சத்தி அவ்வளோதான் சொல்றாங்க.
25,000 ரூபா கேட்குறோம்.
நேரில் வந்து ட்ரை பண்ணுங்க.
நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம்.
அடுத்து எனக்கு எர்டிகா தான் வேணும்னு கேட்குறவங்களுக்கு எர்டிகாவும் ஜேஜே கார்ஸ்ல இருக்கு. இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்க.
இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2020 சிங்கிள் ஓனரில் இருக்குது. இதில் என்ன விசேஷம்னா மைலேஜ் பார்த்தீங்கன்னா வெறும் 33,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். Company service record.
Okay,
இதோட விலை பார்த்தீங்கன்னா 9,76,000 கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, ஏதாவது குறைச்சி நம்ம என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம்.
இதுலேயே கம்மி பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாம்.
வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். இன்டீரியரும் சரி, எக்ஸ்டீரியரும் சரி, ஃப்ரண்ட் பம்பர் வந்துடும், பேக் பம்பர் வந்துடும், சீட் கவரு எக்ஸ்ட்ரா எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்கும் வண்டி.
செம்மையா இருக்கு. கொடி கொடி போஸ்ட்லாம் போட்டு எல்லாம் ரெடியா இருக்கு வண்டி.
ஆமாம், கொடி போஸ்ட்டு மஸ்ட்டு. ஆமாம், அதோட கொடுத்துரும். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, பார்த்து பண்ணி கொடுத்துடலாம்.
அடுத்து இப்போ ஒரு 2-3 நாளாவே கமெண்ட்ல வந்து நிறைய பேர் கேட்குது, எனக்கு டூர் வேணும் டூர் வேணும்னு நம்ம இதுல கமெண்ட்ல பர்சனலா நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ கொஞ்சம் வாண்டடில் தான் இருக்குது.
கண்டிப்பா. இந்த வண்டியோட மாடல்
இது இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2018 மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குது. இன்சூரன்ஸ் இப்போ தான் போட்டோம், ஒரு 2 மாதம் தான் ஆகும். இந்த வண்டி நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 6,20,000 கேட்குறோம்.
6,20,000.
ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, நம்ம என்ன செய்யணுமோ பண்ணி கொடுத்துலாம். ஃப்ரண்ட் டயர் இப்போ தான் 2 டயர் புது டயர் போட்டோம். பேக் டயரும் ஒரு 40-50% இருக்குது.
பாடி குவாலிட்டிலாம் இவங்களை பொறுத்த அளவுக்கு அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. அப்படியே முகம் பார்க்கலாம் போல அந்த அளவுக்கு.
ஆமாம், வண்டியில் ஒரு கிராச்சஸ் கூட இருக்காது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் வண்டி. ஒரு ஒரு எந்த வேலையும் பார்க்காத அளவுக்கு எடுத்துகிட்டு போனால் அப்படியே ஓட்டுற மாதிரியாக தான் இருக்கும். குவாலிட்டியாக இருக்கும் நம்மகிட்ட வண்டி.
ஜேஜே கார்ஸ்ல ஒரு 10 ரூபா 20 ரூபா அதிகமா இருக்குங்கிற மாதிரி கமெண்ட்ல வந்து நிறைய பேர் சொல்றாங்க. காரணம் ரீசன் என்ன?
வண்டி வந்து நம்மகிட்ட எப்பயுமே பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம வண்டி எடுத்துகிட்டு போய் அங்கங்கே எங்கே ஒரு ஷாப்பில் நிப்பாட்டினா ஸ்டார்ட் ஆகலாம், அந்த கம்ப்ளைண்ட் எதுவுமே வராது, நீட்டாக இருக்கும் சொல்லுவாங்க நம்ம.
குவாலிட்டியா இருக்கும். கண்டிப்பா.
ஆனால் நேரில் வந்து நம்ம கேட்டால் தானே எல்லாமே பண்ணி கொடுக்க முடியும். அவங்க சொல்லிடுறாங்க.
அப்போ அதாவது இதுல சொல்ற பிரைஸை விட கண்டிப்பா கம்மியா தான் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம், அது நேரில் வந்தால் தான் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
அதாங்க உண்மை. நீங்க நேர்ல வந்து பாருங்க, ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க, வண்டியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ரேட்டை வந்து கேளுங்க. வண்டி சொன்ன மாதிரி இருக்கா, அவங்க என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்காங்கிறத பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஒரு வண்டி நம்ம எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா எடுத்து அடுத்தாலும் நம்ம ஒரு டிராவல்ஸ்க்கு யூஸ் பண்றதுக்கோ இல்ல ஓன் யூஸ்க்கு யூஸ் பண்றதுக்கோ எடுக்கிறோம். கொண்டு போய் ஒர்க் ஷாப்ல கொண்டு விட்டோம்னா நமக்குமே கஷ்டம்.
ஆமாம்,
ஸோ அவங்க அந்த அளவுக்கு வந்து தெளிவான வண்டி கொடுக்குறதா சொல்றாங்க. ஸோ அது நம்ம நேர்ல பார்க்கும்போது நம்ம இந்த வண்டியினுடைய பாடி.
நம்ம என்ன வேலை இருந்தாலும் சில வேலை இருந்தாலும் எல்லாமே நம்ம பார்த்து வச்சுருவோம். எடுத்துகிட்டு போனால் கஸ்டமர் வந்து நீட்டாக ஓட்டுறதுக்கு தான் வழி. என்ன ஒரு ஷாப் விட்டு வேலை ஆகிற அளவுக்கு எந்த வண்டியுமே நம்ம வச்சுக்கிற மாட்டோம், குவாலிட்டியாக கொடுத்துருவோம்.
அடுத்து இனோவா,
இந்த கார் பார்த்தீங்கன்னா 2014 செகண்ட் ஓனரில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிலோமீட்ரு 1,70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. மற்றபடி டயர் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 80-90% இருக்கும்.
இதுவுமே we type தான், டாப் மாடல் தான்.
இருக்குல்லையே டாப் மாடலு. வண்டியில் ஒரு கோடு கூட இருக்காது, ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும்.
இந்த வண்டிக்கு நம்ம என்ன ரேட் கேட்குறோம்?
இந்த வண்டி நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 11.50 கேட்குறோம் தலைவரை. ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80% பண்ணி கொடுத்துடலாம் நம்ம.
80% பண்ணிடலாம்.
ஆமாம், பேங்க்லேயே பண்ணிடலாம், ஈக்விடாஸ் பேங்கு, டிவிஎஸ் எல்லாத்துலேயும் பண்ணி கொடுத்துடலாம். விலையும் வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது.
நேரில் வந்து பாருங்க.
நேரில் வாங்க, நம்ம என்ன செய்யணுமோ பண்ணி கொடுத்துடலாம்.
வண்டி இனோவானா எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கும். அப்படி கட்டு மட்டுமா வண்டி வந்து நிக்கி எந்த இடத்துல அந்த பம்பர் அங்கங்க கேப் தெரியுது, அந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் அந்த மாதிரி சூப்பரா இருக்கு.
ஆமாம், நீட்டாக இருக்கும், ஒரு கோடு கூட இருக்காது வண்டியில்.
வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் வந்து பாருங்க.
சஸ்பென்சரு, இன்ஜினு எல்லாமே பாடி லைன் எல்லாமே ஹை குவாலிட்டியில் இருக்கும்.
அடுத்து ஒரு நியூ வரவு, சும்மா பல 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 நிக்கி லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும்னு நினைக்கிறேன். டீட்டெயில் சொல்லுங்க.
இல்லை, இது வந்து 2016க்கு 17 மாடல், சிங்கிள் ஓனர்,
நான் லேட்டஸ்டா இருக்கும்னு நினைச்சேன்.
2.4 jet model, இதுலேயே ஹையர் எண்ட் மாடல்.
ஓகே, இருக்கையிலே டாப் அண்டு.
ஆமாம், கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 270 ஓடி இருக்கும். ஆனால் 270 ஓடின மாதிரியே தெரியாது.
வண்டியை பார்த்தா அப்படி தெரியலையே.
வண்டியில் ஒரு சின்ன கோடு கூட இருக்காது.
4 டயருமே புத்தம்புது டயர் வந்துடும்.
புது டயர் தான் போட்டிருக்கோம்.
ஆமாம், ஒரு ரூபாய்க்கு கூட வண்டியில் செலவு வராது. ஷோரூம் கண்டிஷனில் இருக்க வண்டி.
சூப்பர். வண்டி அப்படிதான் நிக்குது.
ஆமாம் ஆமாம்.
நான் கூட லேட்டஸ்டா இருக்கும்னு நினைச்சேன். வண்டிக்கு ரேட் என்னன்னா சொல்றோம்?
இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 17.50 கேட்டுட்டு இருக்கோம். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, நம்ம என்ன செய்யணுமோ பண்ணி கொடுத்துடலாம்.
வண்டி நல்லா குவாலிட்டியாவே இருக்கு.
ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நீ வண்டி வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். இதை குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இருக்காது.
கண்டிப்பா
இருந்தால் தான் சொல்கிறதுக்கு.
கண்டிப்பா. இது ஃபைனான்ஸ் எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும்?
ஃபினான்ஸு நம்ம ஒரு 14 ரூபா டு 15 லட்ச ரூபா வாங்கி கொடுத்துடலாம்.
ஃபைனான்ஸ் எவ்வளோ வரைக்கும் வாங்கி கொடுத்தலாம்?
ப்ரொஃபைல் அவங்க பக்காவாக இருந்துச்சுன்னா நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
வந்து பாருங்க, வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் செம்மையா இருக்கு. ஜெட் டைப் முக்கியமா டாப் அண்ட் மாடல் இருக்கிறதுலே top and model
ஆமாம், 2.4 Z manual.
Manual வண்டி. ஸோ வண்டியை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து Ford EcoSport diesel R பெட்ரோல்னா?
2016 model, single owner, diesel தான்.
டீசல் வண்டி, டைட்டானியம்.
ஆமாம், டைட்டானியம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4 டயரும் புது டயரு, வண்டி ஷோரூம். இந்த வண்டியுமே ஷோரூம் கண்டிஷனில் தான் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய, ஆமாம், இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களோட கம்மியாக தான் கேட்குறோம்.
ஆமாங்கிற என்ன வண்டி, எல்லா வண்டியுமே அப்படிதான் இருக்கு.
5.50 கேட்டுக்கிட்டு இருக்கோம். நேரில் வாங்க, என்ன செய்யணுமோ அதை பண்ணி கொடுத்துடலாம்.
டைட்டானியம் டாப் மாடல் வேற.
டைட்டானியம், ஆமாம், ஃபுல் ஆப்ஷன் வந்துடும் எங்களுக்கு.
டைட்டானியம் டாப் வந்துடும். ஓகே,
இன்டீரியலுமே புதுசாக இருக்கும். வண்டியில் ஒரு கோடு கூட இருக்காது, வண்டி நீட்டாக இருக்கும்.
வண்டி நல்லா இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
இதுக்கு 5.50 கேட்குறோமோ?
5.50 கேட்குறோம்.
இதுக்கு ஃபைனான்ஸ் எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும்?
இதுக்கு ஃபினான்ஸ் நம்ம ஒரு 3 ரூபா டு 3000 ரூபா நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
மேக்ஸிமம் போடுங்க.
போர்டுங்கிறதுனால.
நான் இப்போ மற்ற கம்பெனினா இன்னும் கொஞ்சம் வாங்கி கொடுத்துலாம்.
ஆமாம், கம்பெனி இல்லை அப்படிங்கிறதுனால 3000 ரூபா முடியா பண்ணி கொடுத்துடலாம்.
ஆனால் இன்ஜின், ஃபோர்டு இன்ஜின் சொல்லியே ஆகணும், செம்மையா இருக்கும்.
இன்ஜின் செமையாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.
அடுத்து ஒரு கம்பீரமான வண்டி ஸ்கார்பியோ
ஆமாம், இது நியூ ஷேப் 2015 மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது, S8 model.
S8.
ஆமாம், இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கும். பாடி லைன் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 9.25 லட்ச ரூபா கேட்டுக்கிட்டு இருக்கோம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்து நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக குறைச்சி கொடுத்துடலாம்.
ஃபினான்ஸ் உங்களுக்கு ஒரு 7.50 முடியா பண்ணி கொடுத்துடலாம்.
7.50 வரைக்குமே வாங்கி கொடுத்துடலாம்.
ஆமாம், 7.50 லிமிட்டடில் பண்ணி கொடுத்துடலாம்.
செம்ம, சூப்பர்,
ப்ரொஃபைல் பக்காவாக இருந்தால் 8 ரூபாவோட பண்ணி கொடுத்துடலாம்.
செம்மையான வண்டி, தோரணையான வண்டி.
ஆமாம் ஆமாம்
ஸ்கார்பியோல நீங்க வந்து இந்த எஸ் சீரீஸ்ல ஏதாவது வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா அந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் இந்த கலர் எஸ்பெஷலி ஒரு சூப்பரான கலர்.
ஆமாம்
ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நம்ம JJ கார்ஸ்ல தான் இருக்கு. அடுத்து பார்க்குற வண்டி ஜீப்பு. நம்ம சேனல்ல ஜீப்புக்குன்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம். இது வந்து ரொம்ப ஓல்டு மாடல், 1980.
வில்லிஸ் 1980
ஆமாம், லோ பானட்டு. இன்ஜின் பார்த்தீங்கன்னா டிஏ இன்ஜின் தான் வரும்.
டி இன்ஜினு.
ஆமாம், மற்றபடி 4 டயருமே பாருங்கள், ஒரு 90% இருக்கும்.
அதான் அந்த ஆஃப் ரோடுக்கு தேவையானதெல்லாமே அங்கங்க ஃபிட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃபுல் ஆல்ட்ரு தான். அலாய்வீல் 5மே அலாய்வீல், பேட்டரி புது பேட்டரி போட்டிருக்கு.
ஓகே,
ரேடியேட்டும் புதுசு தான். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3.25 லட்ச ரூபா. இன்சூரன்ஸ் இப்போ தான் போட்டிருக்கு.
இந்த வண்டிக்கு ரேட்டு
இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 3.25 லட்ச ரூபா கேட்குறோம்.
3.5 லட்ச ரூபா கேட்குறோம்.
ஆமாம், சின்ன டிஃபரில் தான் கொடுக்கலாம் அந்த வண்டி. இல்லைன்னா நம்ம வச்சு ஓட்டுற மாதிரி தான் இருக்குது.
டிமாண்டு அப்படிங்கிறீங்க.
ஆமாம், அப்படிங்கிறனால நம்ம சின்ன டிஃபனில் கொடுக்கலாம்.
அது அப்படிதான் சொல்லுவாங்க. நேரில் வாங்க, குறைச்சி தருவாங்க. டீ போர்டில் நிறைய பேர் 7 சீட்டரில் அதுவும் டவேரா இருக்குன்னு சொல்லி கேட்டவங்களுக்கு இன்னைக்கு டவேரா நம்ம JJ கார்ஸ்ல இருக்கு. அதுவும் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி பல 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 நிக்கி. இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் பார்த்துருக்கோம். கம்ப்ளீட்டாக டிங்கரிங், பாடி ஒர்க்கு,
ஜம்முன்னு இருக்கு வண்டி.
4 டயர் புதுசு போட்டிருக்கு.
4 டயர் புது டயரு.
ஆமாம், சீட் கவர் புதுசு.
சூப்பர்.
இது 2016 மாடல், தேர்ட் ஓனரில் இருக்குது. லைஃப் டாக்ஸ் கட்டின வண்டி.
தேர்ட் ஓனர்ல லைஃப் டேக்ஸ் கட்டியாச்சு. உள்ள இன்டீரியர் கம்மியா ஜம்முன்னு இருக்கு.
லைஃப் டாக்ஸ் கட்டியாச்சு. சீட் கவர்லாம் இப்போ தான் புது சீட் கவர் போட்டிருக்கு.
ஃப்ளோர் மேட்டு எல்லாமே அப்படியே பூசு போட்டு வச்சிருக்கு.
ஃப்ளவர் மேட்டு புதுசு போட்டிருக்கு. ஆமாம், எல்லாமே புதுசு போட்டாச்சு.
பேக் சைட்லாம் பாருங்க, ரூஃப் ஏசிலாம் வந்துடும்.
ஆமாம், AC, power steering, power window, top AC வந்துடும்.
பின்னாடி வாங்க அடி, எல்லாமே நம்ம தான் எடுத்து போட்டிருக்கோம். சீட் கவர் எல்லாம்
ஆமாம், இப்போ தான் எல்லாம் போட்டு அப்படியே உங்கள்கிட்ட வந்து காட்டிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
அப்படியே செம்மையா இருக்கு வண்டி. ரேட் என்ன சொல்ல போறோம், என்ன மாடல் டீட்டெயிலே அப்படியே ரேட்டை சொல்லியிருக்கேன்.
இது 2016 தேர்ட் ஓனரில் இருக்குது. இந்த வண்டிக்கு விலை நம்ம பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபா கேட்டுட்டு இருக்கோம். நேரில் வாங்க, பார்த்து பண்ணி கொடுத்துடலாம்.
நேரில் வந்தால் இன்னும் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
பார்த்து பண்ணி கொடுத்துடலாம். எல்லாம் கம்ப்ளீட்டாக பீடிங் முதற்கொண்டு inner beading, outer beading, cornice beading எல்லாமே கம்ப்ளீட்டாக புதுசு.
A to set
எல்லாம் ரீஸ்டோர் புது வண்டி மாதிரி எல்லாமே பார்த்தாச்சு. வண்டி எடுத்தால் ஓட்டுறதான்.
அப்படியே ஓட்டலாம்.
ஆமாம்,
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ராஜபாளையத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஜேஜே கார்ஸினுடைய Contact Number லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் இருக்கு. டேரெக்டாக நேரில் வந்து பாருங்க. பார்த்ததுக்கப்புறம் ரேட்டை உட்காந்து பேசலாம்னு சொல்லியிருக்காப்ல. ஆனால் இப்போ நம்மளால ஏன் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்னு ஒரு ரேட்டு சொல்ல முடிய மாட்டேங்குது? ஏன்னா எல்லாரும் அப்போ நீங்கள் நான் தான் நேரில் வரும்போது ஏன் 20,000
இல்லை ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் வந்து யாருமே சொல்லணும்னா யாருமே பார்க்க வர மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
நெகசபிள் சொன்னால் மட்டும்தான் அது கண்டிப்பாக வந்து கஸ்டமர் விரும்புவாங்க.
எல்லாமே நம்ம கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், குறைச்சி கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான காரை ரிவ்யூ பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்புறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல சூப்பரான தரமான கார் அப்டேட் சந்திப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா ஜேஜே கார்ஸோட அடுத்த அப்டேட்டும் உங்களுக்காக காத்துட்டே இருக்கு. அதுல இன்னும் வேற மாதிரியான கார்கள் எல்லாமே அடுத்து வந்து அப்டேட் வரப்போகுது.
கண்டிப்பாக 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 கொண்டு வரோம்.
மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.